விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் புன்செய்ப்புளியம்பட்டி மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா கோபியிலேருந்து நம்பியூர், நம்பியூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா புன்செய்ப்புளியம்பட்டி இருக்குங்க. அங்கே தான் இந்த மாட்டுச்சந்தை நடைபெறுதுங்க. இந்த மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் புதன்கிழமை காலையில் ஒரு நான்கு மணியிலேருந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டு மாடுகளுமே விற்பனைக்கு வருதுங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை வந்து வெட்டு மாடுகள், இரண்டாவது நாட்கள் வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிகள்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. நம்ம பார்க்குறோம், இது எல்லாமே ரெண்டும் கலந்து தாங்க இருக்குது. நம்ம தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கணும். அதனால் இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம காமிச்சிருக்க பதிவில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், பொடி கன்றுக்குட்டிகள் வந்து ஜெர்சியில் தாங்க இன்றைக்கி அதிகமாக வந்திருக்கு. நம்ம இந்த சந்தைக்கு இன்றைக்கி தான் முதன் முறையாக வந்திருக்கோம். இந்த வாரம் வந்த தகவலை தாங்க நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள், பொடி கன்றுக்குட்டிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஜெர்சி ஹெச்எஃப்னு வந்திருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா அதிக மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஜெர்சியில் தான் அதிகமாக வந்திருக்கு எல்லாமே. ஏன்னா இது வந்து ஒரு கிராமத்து சந்தை தான். பாருங்கள், எவ் எவ்வளோ ஜெர்சி கன்றுக்குட்டிகள் வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜெர்சி கன்றுக்குட்டிகள்.
இந்த பாருங்கள், இதெல்லாமே வந்து ஹெச்எஃப் கிடாரிகள், பெரிய பெரிய கிடாரிகள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே விலை சொன்னாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், ஜெர்சி தான். எல்லாமே செலக்டிவ் ப்ரீடாகவே கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதாவது ரெண்டு பகுதி இருக்குங்க சந்தையில் பார்த்திங்கன்னா. இந்த பொடி கன்றுக்குட்டிகள், கொஞ்சம் ரொம்ப கிராஸ் கன்றுக்குட்டிகள், அதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஏரியாவில் இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனியாக அவங்க கட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு பகுதியாக பிரித்து கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு தாங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கன்றுக்குட்டிகளும் வாங்கியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கிடேரி வந்துட்டு பல்லு போடலைங்க இன்னும். இருபத்தெட்டாயிரரூபா விலை சொன்னாங்க. விலை வந்து அப்புறம் குறைச்சி கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரியல. இந்த கன்றுக்குட்டி பாருங்கள், இதுதான் ஹெச்எஃப்ல வந்து வந்திருந்த கன்றுக்குட்டிங்க. நண்பர்களே, இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா பொடி கன்றுக்குட்டிகள் வாங்குறதுக்கு அதிக அளவில் வியாபாரிகள் வந்திருந்தாங்க. ஏன்னா கேரளாவுக்கு பயணிக்கிறதுனால பொடி கன்றுக்குட்டிகள் வாங்குறதுக்கு அதிக அளவில் வியாபாரிகள் வந்திருந்தாங்க. அதே மாதிரி சீனாபுரத்துலேருந்தும் வியாபாரிகள் வாங்குறதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லாபம் வச்சு விற்பனை பண்ணுறாங்க. பரவாயில்லைங்க, கன்றுக்குட்டிகள்லாம் வந்து ஓரளவுக்கு செலக்டிவ் ப்ரீடாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணுங்க. ஆனால் நிறைய கன்றுக்குட்டிகள் வருது. இன்றைக்கி வந்து சந்தை நிலவரம் வந்து மழை வந்ததுனால கொஞ்சம் டவுனாக தாங்க இருந்துச்சு. நம்ம டவுனாக தான் இருக்குதுன்னு தான் சொல்கிறோம் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மழை காரணம்தான். நிறைய வியாபாரிகள் இன்னும் வரலையாமா. இதுக்கு முன்னாடி இருக்கிற வாரத்துலலாம் நிறைய வியாபாரிகள் வருவாங்க. இந்த வாரம் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குனாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வளர்ப்பு கன்றுக்குட்டிகளும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டுமே நாலு நாலு பல். முப்பத்தெட்டு ரூபா ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஒன்று வந்து நாற்பதாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விலை அனுசரித்து கொடுத்துட்றேன்னு சொன்னாருங்க. நண்பர்களே, அது பாருங்கள், அண்ணன் வந்து நாட்டு மாடு வாங்கியிருக்காரு. அது என்ன நிலவரம்னு கேட்டுக்கலாம். அண்ணா, இது என்ன செனையா என்னண்ணா?
இல்லை, விரதம் தான்.
விருதல் தான். என்ன விலைக்கு வாங்குனீங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரமா? பல்லுங்க?
பல்லு வாய் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆ பாருங்க, பல்லு சேர்ந்துருச்சு. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணா செனையெல்லாம் இல்லை? சரிங்கண்ணா.
இந்த கிடேரி பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, முப்பத்தெட்டாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விலை வந்துட்டு அப்படி இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க, விலை படியிலைங்க. அப்புறம் அது அப்படியே தான் நின்றுட்டு இருந்துச்சு. விலை வந்து அனுசரித்து தரேன்னு சொன்னார். ஐயா, இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க? கிடேரி கிடேரி முப்பத்தி ரெண்டா? பல்லுங்க ரெண்டு பல்லா? செனையாகவே இருக்கா? இல்லை. ஆ போகலாங்கய்யா. இந்த வாரம் ஜெர்சி தாங்க மெஜாரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கெடேரியாக இருக்கட்டும் இல்லை கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெர்சியில் தான் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அந்த கிராமத்து சந்தைங்கிறனால கொஞ்சம் அதிக அளவில் விவசாயிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஜெர்சி தான் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கிராஸ் பெட்டில் வந்துருந்துச்சுங்க, அந்த அளவுக்கு மூவிங் இல்லைங்க. இது பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெர்சியில் தான் அதிக மெஜாரிட்டியாக இருக்குது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் இருக்குங்க, ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸில் இருக்குது. இந்த காலை பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைங்க. இது வந்துட்டு முப்பத்தெட்டாயிரரூபாய்க்கு விலை கேட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பல்லுங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க முப்பத்தெட்டாயிரரூபா. அப்புறம் வந்து விலை படியாமல் நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன விலைக்கு போணுச்சுன்னு தெரியல, இல்லை கேரளாவுக்கு பயணிச்சிச்சுன்னா தெரியலைங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், வத்தக்கரை வந்து அண்ணன் கொண்டாந்துருக்காரு. ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல மாடாக இருக்குங்க, கிராஸ் மாடு தான். அண்ணா, இந்த ரெண்டு மாடு என்ன விலைன்னா சொல்கிறீங்க வத்தக்கரவை?
ரெண்டு ஒட்டி சொல்கிறேங்களா?
ஆ, இல்லை தனித்தனியாக சொல்லுங்கள்.
ஒட்டி தனித்தனிங்களா? இது முப்பத்தேழு ரூபா சொல்லுதுங்க.
ஆ, பல்லு கடையா?
இது பல் போடலிங்க, கிடாரிங்க.
பல்லு போடலை, கெடேரியா?
ஆமாங்க.
ஆஹா. இதுனா
இது ப பல் வந்துருச்சுங்க. இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
இப்போ இது வத்தக்கரவை நாற்பத்தஞ்சு ரூபா.
வத்தக்கரவை.
பால் என்ன வருது?
பால் நவால் வருண்ணா.
இந்த கெடேரி வந்து என்ன ப பல்லு இன்னும் போடல, மடி வச்சுருக்குன்னா செனையாகவே இருக்கா?
இன்னும் பல் போடலிங்க. செனை இல்லைங்க. கன்று போட்டுருச்சு, ஒரு ஈத்து போட்டுருச்சு.
செனை இல்லை. ஆ, ஒரு ஈத்து போட்டுருச்சு.
நீர் ஒரு ஈத்து போட்டுருச்சு.
ஓ, அப்போ இது ரெண்டாவது ஈத்து.
இனி போட்டால் ரெண்டாவது கைக்கிறவ.
ரெண்டுமே கை கறவை தான் இப்போ. சரிண்ணா, சரிண்ணா, ஓகே.
கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
கண்ணுக்குட்டி முப்பத்தெட்டாயிரங்க.
முப்பத்தெட்டாயிரமா? பல்லுங்க?
ரெண்டு முப்பத்தேழரை செலவு நல்லா இருக்குங்களா?
ஆ
காம்பல் நாலு நல்லா இருக்குங்களா?
கெடேரி பார்த்திங்கன்னா அந்த அக்காவுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு பேசியிருந்தாங்க. அவங்க நாற்பதாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. இந்த அக்கா வந்து முப்பத்தாறு முப்பத்தி நாலு அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் விலை படியிலைங்க, அப்படியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கினாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு வளர்ப்பு கிடாரிகள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தனியாக இருக்குங்க. இது ஒரு பார்ட்டு தனியாக இருக்குது, மேலே ஒரு பார்ட்டு தனியாக இருக்குது. அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, இங்கேயும் வியாபாரம் பண்ணுறாரு. அதே மாதிரி சீனாபுரத்துலேயும் வந்து வியாபாரம் பண்ணுறாரு. இதெல்லாம் பாருங்கள், கைக்கறவைங்க. அதாவது இந்த சந்தைக்கு வந்திருந்த இன்றைக்கி வந்திருந்த கைக்கறவைகள் வந்துட்டு நமக்கு வந்து அந்தளவுக்கு திருப்தி இல்லாமல் தாங்க இருந்துச்சு. எதுவுமே பார்த்து வா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியாக இல்லை கைக்கறவைகள் பொறுத்தளவு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு தான் வந்துருந்துச்சு கைக்கறவை. இந்த வாரம் ஜெர்சியில் தான் அதிகமாக வந்துருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், மாடுகள் தான் பெருசாக இருந்துச்சு ஒழிய கைக்கறவை அந்தளவுக்கு மனசுக்கு திருப்தியாக வா இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வாங்கணுன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க இந்த வாரம் பொறுத்தளவு. அடுத்த வாரம் வருமா என்னான்னு தெரியல, ஆனால் இந்த வாரம் அப்படி தோணலை. ஓ பாருங்கள், இதெல்லாமே கைக்கறவைகள் தான். மடி பெருசாக இருந்துச்சு, கொஞ்சம் பால் கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்தளவுக்கு இந்த வாரம் திருப்தியாக எனக்கு இல்லைங்க, மனசுக்கு திருப்தியாக. அடுத்த வாரம் வந்தாலும் வரலாம், பார்க்கலாங்க. இன்னொரு வாரம் நம்ம வந்து வீடியோ போட்டு பார்க்கலாம். ஐயா, அந்த கன்றுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிட்டு ஏனுங்க இருபத்தேழு.
என்ன விலைக்கு வாங்கினீங்க? இருபத்தி ஏழா?
ஏங்க?
இந்த வளர்ப்பு கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா இருக்க இருக்க சந்தைக்கு வந்துகிட்டே இருந்துச்சுங்க. அந்தளவுக்கு வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் இங்கே கிடைக்கிது. அதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. என்னடா ரெண்டாயிரரூவான்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே இந்த வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் கிடைக்கிது. அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சுங்க, கன்றுக்குட்டிகள் அவ்வளோ வந்துருந்துச்சுங்க.
நண்பர்களே, மழைக்காலம் வருது. மழைக்காலம் வந்தால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடுகள், கன்றுக்குட்டிகள், கிடாரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே சந்தையில் பார்த்திங்கன்னா மழை தூறிட்டே இருந்துச்சு. வியாபாரிகளோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா வந்த விலைக்கு கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் இருந்தாங்க. அதனால் விலையை குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாடுகளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடுகளுக்கு காய்ச்சல், த சளி பிடிக்கிறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மாடுகளை கவனமாக பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.